மக்கள் வணக்கம். இனிமையான காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். புத்தம் புதிய காலை நிகழ்ச்சியில் நலமாய் வாழ பகுதியில் மீண்டும் நம்ம இன்றைக்கி ஒரு ஆசனத்தோடு பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆசனம் திரிகோண ஆசனம். நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து எப்படி நம்முடைய ஜீனை மாற்றுறது அதை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுக்கு மிகவும் முக்கியமானது நம்முடைய எலும்புகள். அதேமாதிரி பார்த்திங்கன்னா அந்த எலும்போட வடிவமைப்பு, அதுக்கு மிகவும் முக்கியமான ஆசனம் திரிகோண ஆசனம். இந்த ஆசனம் நம்ம பண்ணக்குள்ள மெயினாக நம்மளுடைய போன் மேரோ, அதுதான் நம்மளுடைய எலும்பு, அந்த மஞ்சை தான் நம்மளுக்கு வெள்ளை ரத்த அணுக்கள், சிவப்பு ரத்த அணுக்கள் இதெல்லாமே உற்பத்தி பண்ணுறது. அங்கே அந்த ஆசனம், இந்த திரிகோண ஆசனம் பண்ணக்குள்ள அதையெல்லாம் நம்ம எப்படி வந்து அதிகப்படுத்துறது, ஸோ அதுக்காக இந்த ஆசனம் இன்றைக்கி நம்ம செய்வோம். இப்போ இந்த ஆசனம் செய்வதற்காக தளர்வான நிலை நிற்கிறோம். இதில் கால் ரெண்டு அகலமாக இருக்கணும், கை ரெண்டு சைடில் இருக்கணும், உள்ளங்கை முன்னாடி பார்த்துருக்கணும். இப்போ ஆரம்ப நிலைக்கு நம்ம கொண்டு வரணும். பொறுமையாக உங்களுடைய கால்கள் ரெண்டு சேர்த்து கொண்டு வாங்க. கால் கட்டை விரல் ரெண்டு சேர்த்து வச்சிங்க. உங்களுடைய மார்பு நல்லா வந்து மேலே நோக்கி இருக்கட்டும். உங்கள் தோள்பட்டை தளர்வாக வச்சிங்க, கழுத்து நேராக வச்சிங்க. இப்போ பொறுமையாக உங்களுடைய வலது காலை வலது பக்கம் கொண்டு வாங்க. இரண்டு கால்களுக்கும் உள்ள இடைவெளி மினிமம் 1 மீட்டர், 1 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து 1.5 மீட்டர் வரைக்கும் இருக்கலாம், உங்களுடைய ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி. இப்போ பொறுமையாக உங்களுடைய வலது காலை ஒரு 90 டிகிரியில் திருப்பிக்கணும். திருப்பின பிறகு உங்களுடைய இரண்டு கைகளும் பொறுமையாக உணர்வுபூர்வமாக தோள்பட்டை அளவுக்கு உயர்த்திங்க. இந்த கை வந்து நேராக இருக்கணும், உள்ளங்கை கீழே பார்த்துக்கணும், ரிலாக்ஸ்டாக இருக்கணும். உங்கள் தலையை வந்து ஈஸியாக திருப்புற மாதிரி இருக்கணும். இப்போ பொறுமையாக உங்கள் இடுப்பிலிருந்து உங்கள் வலது பக்கம் வந்து நம்ம வளையணும். வளைஞ்சி பொறுமையாக உங்களுடைய வலது கையை கீழே கொண்டு வாங்க. இப்போ பொறுமையாக உங்களுடைய இடது உள்ளங்கையை நீங்கள் பார்க்கணும். இந்த ஆசனங்கள் வந்து நிறையா வந்து வேரியேஷன் இருக்குது. ஸோ இந்த ஆசனத்தில் வந்து மெயின்டைன் பண்ணணும். இந்த ஆசனத்தில் முக்கியமானது உங்களுடைய நீ ரெண்டு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அதுமாரி பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பக்கவாட்டு வளையணும், முன்னாடி குனியக்கூடாது, அதுமாரி பின்னாடியும் வளையக்கூடாது. இந்த ஆசனம் மிகவும் முக்கியமாக இருக்கணும். அப்போ இந்த ஆசனத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடக்டர், உங்களுடைய தொடையின் உள்பகுதி தசைகள் முக்கியமாக அது நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா தலையின் வெளிப்பக்கம் அடக்டர் மசில், அப்டக்டர் மசில் சொல்லுவாங்க. அந்த பக்கவாட்டு தசையும் இதில் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். இது வந்து ஆசனங்கள் பண்ணக்குள்ளே தான் இந்த மாதிரி கிரைண்ட் மசில்ஸ்லாம் இன்வால்வ் ஆகும். இப்போ நார்மலாக வாக்கிங் பண்ணால் front part of the muscles involve ஆகும். ஆனால் உங்களுடைய பக்கவாட்டு தசைகள் இன்வால்வ் ஆகாது. அது இந்த ஆசனங்கள் நடக்கும். இப்போ இதேமாரி நம்ம வந்து வலது பக்கம் பண்ண மாதிரி இடது பக்கம் பண்ண போகிறோம். இதுக்கு பொறுமையாக மறுபடியும் வந்து பொறுமையாக மேலே வரணும். இடுப்புலேருந்து பொறுமையாக உடம்பு மேலே கொண்டு வாங்க. கொண்டு வந்த பிறகு உங்கள் வலது காலை முன்னாடி, வலது கால் நுனியை முன்னாடி திருப்பிங்க. இப்போ இடது காலை நுனியை வந்து அதேமாதிரி பார்த்திங்கன்னா 90 டிகிரி திருப்பிங்க. இப்போ இடுப்புலேருந்து பொறுமையாக உங்களுடைய இடது பக்கம் முடிஞ்ச அளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கை பின் பக்கம் கொண்டு வாங்க உங்களுடைய பாதத்துக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடுப்பு, உங்களுடைய பட்டக்ஸ் நல்லா பின்னாடி கொண்டு வரணும்.
உங்களுடைய முடிஞ்ச அளவுக்கு முன்னாடி லீன் பண்ணக்கூடாது. அதேமாதிரி மேலே பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா கடைசி நிலையில் உங்களுடைய எல்லா பகுதியிலும் உங்களுடைய கால், உங்களுடைய கையில் எல்லாத்துலேயுமே அந்த கோணம், ஆங்கிள் இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் திரிகோண ஆசனம். அதேமாதிரி ஜியாமெட்ரிக்கல் ஷேப் இந்த ஆசனங்கள். இந்த ஆசனங்கள் பண்ணக்குள்ள முன்னாடி நம்ம சொன்ன மாரி உங்களுடைய முக்கியமாக தொடை எலும்பு இன்வால்வ் ஆகும். அதில் இருக்க எலும்பு மஞ்சள் நல்லா இன்வால்வ் ஆகும். ஏன்னா உங்கள் உடல் எடை முழுவதும் உங்களுடைய கால்களில் போகுது. அதனால் இது வந்து எகெயின்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பண்ணுறால அதுக்கு நல்லது. அதேமாதிரி உங்களுடைய ஸ்பைன் ஸ்ட்ரக்சரை நல்லா அலைன் பண்ணும். உங்களுக்கு நல்லா வடிவமைப்பு கொடுக்கறதுக்கும் இந்த ஆசனங்கள் வந்து உங்களுக்கு உதவுது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வலது பக்கம் பண்ணக்குள்ள உங்களுடைய லிவர் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இடது பக்கம் பண்ணக்குள்ள உங்கள் ஸ்ப்ளீன் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும் இந்த ஆசனம் பண்ணக்குள்ள. அதேமாதிரி நெக் பெயினுக்கும் இது நல்லது. இப்போ பொறுமையாக உங்கள் இடுப்புலேருந்து பொறுமையாக உங்கள் உடம்பை மேலே கொண்டு வாங்க. வந்த பிறகு உணர்வுபூர்வமாக உங்கள் கையை கீழே கொண்டு வாங்க. வந்த பிறகு இடுப்பில் இருந்து உங்கள் கால் நுனியை முன்னாடி திருப்பிங்க. இப்போ இரண்டு கால்களையும் அழகாக ஒன்று சேர்த்து கொண்டு வாங்க ஆரம்ப நிலைக்கு. இப்போ இரண்டு கால்களையும் அகலமாக வச்சிங்க. உள்ளங்கை முன்னாடி பார்த்து வச்சிங்க. கண்களை மூடிக்கிங்க. ஜஸ்ட்டு உங்களுடைய கண்ணை மூடி உங்கள் பக்கவாட்டில் மட்டும் நல்லா கவனிங்க. இன்றைக்கி நம்ம இந்த திரிகோண ஆசனம் பார்த்தோம். ஓகேங்களா? இந்த திரிகோண ஆசனம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆசனம். இந்த ஆசனம் நீங்கள் வலது பக்கம் பண்ணக்குள்ள உங்கள் முக்கியமான உறுப்பு லிவர் நல்லா வேலை செய்யும். அதேமாதிரி நம்ம இடது பக்கம் பண்ணக்குள்ள நம்முடைய வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு மிகவும் முக்கியமான உறுப்பு நம்முடைய மண்ணீரல், நம்ம ஸ்ப்ளீன், அது நன்றாக இயங்கும். ஸோ இந்த ஆசனம் பண்ணக்குள்ள உங்களுடைய வடிவமைப்பு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மஸ்குலோஸ்கெலிட்டல் எலும்பு மற்றும் சதை சம்பந்தப்பட்ட நோய்கள் வராமல் பாதுகாக்க இந்த ஆசனமும் நம்ம தினமும் பயிற்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.